கறிக்கடைக்காரரை திறப்பு விழாவிற்கு அழைப்பது போல் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவை அழைத்திருப்பது வேடிக்கையாக உள்ளது என அதிமுக முன்னாள் அமைச்சர் sellur raju விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்து மவ மதுரையில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நீட்டு தேர்வுக்கு நம்ம போராடினோம். இந்த நீட்டு தேர்வை கொண்டாந்ததே யாருண்டா? காங்கிரஸ், காங்கிரஸும் திமுக தான். அவங்க ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க. கையெழுத்திட்டது அன்னைக்கு காந்தி செல்வம். யாரு? அன்னைக்கு மத்தியில் இணையமைச்சராங்க. இவங்க காலத்துல தான் கொண்டு வந்தாங்க. இதை நீட்டை எதிர்க்கிறது யாரு? திமுக தான். இப்ப தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது யாரு? திமுக தானே கொடுத்தாங்க. உதயநிதி தானே சொன்னாரு, எங்க அப்பா வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டை விளக்குற கையெழுத்து தான். கையெழுத்து நீட்டு இன்ன வரைக்கும் விளக்கு கிடைத்ததா? பதிமூணு பேர் இறந்ததான் மிச்சம். அதே ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தாங்களா? கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். முப்பது பர்சன்ட் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. மீதி பேரு கொடுக்கல. நம்ம கேட்காத கொடுப்போம் கொடுப்போம்னு ஆசை வார்த்தை சொல்லி இன்னைக்கு ஆட்சியில வந்து அமர்ந்த பிறகு எதுவும் செய்யலை. நமக்கு மட்டும் இல்லை, அரசு ஊழியர்களுக்கும் செய்யலை. அரசு ஊழியர்களுக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் நிறைவேறல. அதே மாதிரி வந்த உடனே நாங்கள் மதுக்கடையெல்லாம் மூடுவோம், டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணன் அருமை சகோதரர் நம்முடைய திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்துறார். நடத்துறாரு தெரியுமா? பத்திரிகைலாம் பார்த்துருக்கீங்களா? மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்துறார். அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்கிறதா? என்ன வேடிக்கை பாருங்க. அதுக்கு முன்னால தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்பாக இதே திமுக என்ன சொன்னது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது விலக்கை கொண்டு வந்துடுவோம், டாஸ்மாக்கை மூடி விடுவோம். அவர் மட்டும் சொல்லல, நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி கனிமொழியும் சொன்னாங்க. கசாப்பு கடைக்கு கசாப்பு கடைங்களை கூப்பிட்டு என்ன என்ன சொல்லுவாங்க, என்ன ஒரு திறப்புழா கூட்டம் மாதிரி இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அவங்களை கூப்பிட்டு நடத்துவது என்பது வேடிக்கையான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.